ஆமா மஞ்சமாக்கா, நேத்து நாங்க அவ வீட்ல போய் போட்ட சண்டையில பயந்துட்டாவோ ரெண்டு பேரும் தெரியுமா? அப்படியா, பரவாயில்லையா அப்போ. ஆமாக்கா, நான் உன்னைய தானே மஞ்சமாக்கா கூப்பிட்டேன், வா ரெண்டுல ஒண்ணு கேப்போன்னு. நீ வர மாட்டேன்னு. அதனால நான் வேற வழியே இல்லாம இந்த கிழவிய கூட்டு போய் இப்படி உன் புருஷன் குடிச்சிட்டு வந்தான் தெரியுமா வச்சான்னு அவட்ட நேத்து சொல்லி பெரிய பிரச்சனையாக்கி விட்டுட்டேன் தெரியுமா? குடும்பத்துல கொலை இழுத்து விட்டுட்டு வந்துட்டு இவளுக்கு என்ன சந்தோஷம் பாரு. ஆமா ஆமா, நீ ரொம்ப நல்லவதான், ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்கம்மா. நேத்து என்னைய பார்த்ததும் புருஷனும் பொண்டாட்டியும் நடுங்கிட்டாவோ தெரியுமா? நான் ஐயோ போனா போதுன்னு விட்டுட்டு வந்தேன். கொஞ்சம் விட்டிருந்தா நேத்து விளக்கமாறு பிய்ய பிய்ய அடி வெளுத்திருப்பா என் புருஷனை பத்தி இப்படி எல்லாம் பேசுன்னு. ஆனா இங்க வந்து சீன பாரு இவளுக்கு. சௌந்தர்யா லேசப்பட்ட ஆள் இல்லப்பா. பின்ன சௌந்தர்யா இருக்காதா? நீ எப்பேற்பட்ட ஆள் இந்த தெருக்கு. பின்ன உன்னைய பத்தி எல்லாரும் பயப்படதான் செய்வாவோ. மஞ்சமாக்கா, பேசாம நம்ம தெருல எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம தெருக்கு சிசிடிவி கேமரா மாட்ட சொல்லுவோம். அதான் ஒரே வழி. கேட்டியலா? இப்போ அவ சொல்லுதா, கடைசியில நீ எதுக்கு குடிச்சிட்டு வருதுன்ட்டு பேசுத, 11:30க்கு வெளியில நிக்கேன்னு என்னைய பார்த்து இப்ப கேள்வி கேட்டு மடக்க ஆரம்பிச்சிட்டா. இப்ப நம்ம சிசிடிவி கேமரா இருந்தா பாரு, இப்படி எல்லாம் பண்ணிருக்கான் செஞ்சிருக்கான். அதே மாதிரி அன்னைக்கு என் வீட்டு முன்னாடி இந்த குப்பையை கொட்டினாலோ பாரு, அதுக்கும் ஆதாரம் கிடைச்சிருக்கும். அதனால நம்ம என்ன செய்வோம், நம்ம தெருல இதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா மாட்டுவோம். நீ என்ன சொல்லுத? அது என்னமோ சரிதான், வேணா நம்ம தெரு காரிட்டெல்லாம் பேசி பாப்போம். ஆனா நம்ம தெரு காரில எச்சி கைட்டு காக்கா விரட்ட மாட்டாளுவோ. அவளுவெல்லாம் காசு தந்து எல்லாரும் காசு போட்டு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டவா? அதெல்லாம் எனக்கு தெரியாது மஞ்சமாக்கா. நம்ம சொல்லி பாப்போம், எவளும் கேட்கலைன்னா நம்ம மூணு பேர் இருக்கோம்ல, ஆளுக்கு ஒரு 2000 2000 போட்டோம்னா கேமரா வாங்கி மாட்டிடுவோம், அவ்வளவுதானே. ஆளுக்கு 2000 போடணுமா? நானே இங்க கஞ்சிக்கு வழி இல்லாம கஞ்சிக்கு கட்டி வாசல் முன்னாடி வந்து சரி கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என்னதையும் பழையது கிழையது தருவா தின்னுட்டு போவோம்னு உட்கார்ந்திருக்கேன். ஆளுக்கு 2000 2000 போடணுங்க இவ. இவ விட்டா நம்மளே காசு போட்டு வாங்கி கெட்ட சொல்லிடுவா போலயே. பாப்பு பாப்பு டி சௌந்தர்யா பாப்பு, முதல்ல எல்லாட்டையும் பேசுவோம், அவ்வளவுதானே. ஆமாக்கா ஆமா, பாப்பு பாப்பு. சரி மஞ்சமாக்கா, கேட்கணும்னு இருந்தேன். பீடிலாம் சுத்துதியே, நல்லா தூளெல்லாம் வாங்கி நல்லா சுத்துதியே. மீன் தானே வித்துக்கிட்டு இருந்த, இப்ப என்ன மீனுக்குன்னு விக்கலையா என்ன? அண்ணன் கடலுக்கு கிடலுக்கு போகலையா என்ன ஏது? எப்ப பார்த்தாலும் பீடி தட்டோட உட்கார்ந்துருக்க. யாத்தோ வாசல்ல வந்து உட்கார்ந்து சுத்துவனா, இவ கண்ணு பட்டுட்டா இதுக்கப்புறம் எனக்கு பீடி தட்டை கையில தூக்க முடியாத, குறுக்கு வழி கால் வலின்னு ஒரு ஒரு வழியா வரப்போகுது. ஆமா டி சௌந்தர்யா, என்ன செய்ய சொல்லுத? இவர் அப்பப்ப போறாரு மீன் வாங்க, சில சமயம் போக மாட்டிக்காரு. அதான் சரி தூளாவது வாங்கி போட்டு 100 தூளு சுத்தினா என்னத்தையும் ரொம்ப காசு இல்லைனாலும் கை செலவுக்காக ஆகும்ல, அதான் அப்பப்ப சுத்துதேன். அடடே சரி சரி, நல்ல இலையா கொடுத்துருக்கானே உனக்கு, நல்ல இலையா இருக்கு, நல்ல பதம் பார்த்து வச்சிருக்க போலயே. சரி, இவ வேற பார்த்து பார்த்து வயிறு எரியுதால, நான் என்ன செய்வேன்? ஆமாட்டி, எப்பமாவது ஒருக்கதான் இப்படி இலை நல்ல இலையா கிடைக்கி, மத்த நேரம்லாம் பாதி இந்த கழிவுலயே போயிருது தெரியுமா? ஏடி, இன்னைக்கு அப்ப பீடி கடைக்கு போகலையோ? இல்ல பாட்டி, போகணும். ஆல்ரெடி நிறைய கெட்டி சைஸ் பார்த்து வச்சிருக்கேன், எல்லாம் உள்ள இருக்கு, கெட்டி கெட்டி வச்சிருக்கேன். இது கொஞ்சம் ஒண்ணு ரெண்டு பீடி எதுவும் அவன் சொத்த பீடி எடுத்து போட்டானா மாத்தி வைக்கலாம்ல. அதுக்கு தான் நாலஞ்சு சுத்தி கையில வச்சுக்கிடுவேன். அங்க போகும்போது எதுவும் சரியில்லைன்னா மாத்திக்கிடலாம்ல.
ஏட்டி சீக்கிரம் போய், என்னாச்சுன்னு தெரியலையே.
போவும் போவும் வா. வேற எதுவும் அவ சொன்னாளா? ஏதோ அழுதாளோ?
எனக்கு எதுவும் சரியா தெரியல பிளாக்கி. நீலாம்பரி அக்காக்கு தான் போன போட்டு சொல்லியிருக்கா, ஏக்கா வீட்டு பக்கம் கொஞ்சம் வாங்கக்கான்ட்டு. அந்த அக்கா தான் அவ குரலே சரியில்லை, ரெண்டு பேரும் போய் பாருங்கன்னாவோ. அவ வீட்டுல அவ அத்தை அவ மதினிலாம் வந்திருக்காவுல்ல, அதனால அங்க வேலை இவ்வளவு பார்த்துட்டு கிடக்காவோ. அதான் நானும் உன்னைய கூட்டிட்டு வா, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோன்னு வந்தேன். என்னன்னு தெரியல, நம்ம வீட்டுக்கிட்ட கூட்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம போய் எதுவும் பிரச்சனைனா பார்க்காம இருந்தா நல்லா இருக்காது பாத்தியா?
ஆமா லட்டு, ஆமா, அதுவும் சரிதான். வா, என்னன்னு போய் பாப்போம். முன்னாடியாவது அது வேற ஊர்ல இருந்தது, இப்ப பாரு நம்ம ஊர்லயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பக்கத்து தெருல இருந்துகிட்டு இங்க வந்து பார்க்கலைன்னா நல்லா இருக்குமா? வா, என்னன்னு தெரியலையே. அந்த பிள்ளை ஏதோ சண்டை கிட்ட வந்துட்டா, ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. வா போய் பாப்போம்.
இங்க நடு தெருல காலை விரிச்சுக்கிட்டு மூணு உட்கார்ந்துருக்கத பாருடி.
அதானே லட்டு, இங்க பாரு, வீட்டு வாசல்ல உட்கார்ந்து பீடி கிடி சுத்தினாலும் பரவாயில்ல, நடு தெருல உட்கார்ந்து காலை பப்பர் பேன் நீட்டிக்கிட்டு மூணு உட்கார்ந்துக்கு பீடியை சுத்திட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கு பாருடி.
அதானே, இரு கேப்போம். ஏமா ஏமா தாயலா,
இது யாரு? அடே இவளுகளா? இவ்வளோலாம் எதுக்கு நம்ம தெருக்கு வாராளுவோலா? எல்லாம் இந்த பக்கத்து வீட்டுல இந்த பொம்பளை வந்ததுனாலதான் இவ்வளோலாம் வாராளுவோ, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு. சரி, என்ன செய்வேன் நான் இப்போ?
ஏலா நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், வழிய விட்டு ஓரமாரு, நாங்க பேய்க்கிடுதோம்.
அதானே இப்படி தெருவை அடைச்சுக்கிட்டு நட்ட நடுவுலயுமா இப்படி காலண்டி உட்கார்ந்துருப்பாவோ? அடடே, இது எங்க வீடு, எங்க வாசல், எங்க தெரு, நாங்க எப்படினாலும் உட்காருவோம். எப்ப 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 சௌந்தர்யா மறுபடியும் ஆரம்பிச்சிடாத, எங்க தெரு உங்க தெருன்னு. ஒண்ணும் இல்லட்டி, நான் தான் இந்த பீடி கடைக்கு போகணும்னு எல்லாம் எடுத்து வச்சேன். சரி கூட ஒரு நாலஞ்சு வீடு சுத்திட்டு போனா நல்லா இருக்குமேனு அப்படி இந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு இந்த இங்கோடி போங்க, இப்படி ஆக்க போங்க. அவ கிடக்கா கிறுக்கி, அவ சொல்றதுல ஒண்ணும் மைண்ட்ல ஏத்திக்கிடாதீங்க.
மஞ்சமாக்கா, இங்க ஆறு இந்த தெருவுலயே கொஞ்சம் ஓரளவு தெளிவான ஆளு நீ மட்டும்தான் கேட்டியா? நீ சொல்லதுனால இன்னைக்கு நான் பேசாம போறேன். அது மட்டும் இல்லாம எனக்கும் இன்னைக்கு சண்டை போடலாம் கொஞ்சம் மூடு இல்லை கேட்டியலா? நான் வேற பிரச்சனையில போய்கிட்டு இருக்கேன். இந்த சௌந்தர்யாவை தேவையில்லாம என் வழிக்கு குறுக்க வர சொல்லாத. அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்தது, சண்டைக்கு வந்ததுன்னா அவ தாங்க மாட்டா. ஒரு குத்து குத்துனு என் மூஞ்சி அங்கனைக்கு கோணிக்கிட்டு போயிரும் சொல்லிட்டேன்.
அடடே குத்துவாளாம்ல, குத்துவா. ஏன் மூஞ்சில குத்துத வரைக்கும் என் கையென்ன பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா? அவ என்ன சொல்லிட்டு போறா? மஞ்சமாக்கா நீ பேசாம இருக்க. ஏட்டி பேசாம கெடட்டி, தேவையில்லாம சண்டை இழுக்காத. ஏக்கா மஞ்சமாக்கா, பீடி கடையில இப்ப கூட்டம் இல்லாம இருக்க, போனீங்கன்னா சீக்கிரம் போட்டுடலாம். தேவையில்லாம இவ்வளவு கூட இருந்து கதை பேசிக்கிட்டு நேரத்தை போக்காதீங்க. போங்க அங்க பீடி கடைக்கு. என்னடி சொல்லுத, உண்மையாவா கூட்டம் இல்லாம இருக்கா? அப்ப நான் ஒரு ரெட்டு போயிட்டு வந்துருக்கேன். போயிட்டு வந்து வீட்டுல வளைய வைக்க வேண்டியதான். மஞ்சமாக்கா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவளோ என்னை பத்தி என்ன சொல்லிட்டு போறாளோ, உனக்கு பீடியை கொண்டு போடதான் கவலையா இருக்கும். ஆமாட்டி, எனக்கு இப்ப அதான் கவலை. நான் கொண்டு பீடியை போட்டுட்டு வரேன், அதுக்கப்புறம் கூட நான் எல்லா வேலையும் பாத்துக்கிடுவேன். நான் போறேன். நீங்க இருந்து பேசுங்க, என்னவும் செய்யுங்க. ஏக்கா, மஞ்சமாக்கா இருக்கா? ஏக்கா. சரி, இந்த அக்கா எப்போதும் 12 மணிக்கு தான் போகும். இன்னைக்கு பாரு 11 மணிக்கே ஓடுது. இவ்வளவு வேணுக்குனே சொன்னாலும் சொல்லுவாள் ஒண்ணு கிழவி. ஆமா ஆமா ஆமா, அவ்வளவு வேணுக்குன்னா சொல்லுவாள் ஒண்ணு. நாம முதல்ல பிளான் போட்ட மாதிரி நம்ம தெருக்கு சிசிடிவி கேமரா மாட்டணும்னா கிழவி. ஆமா ஆமா ஆமா, மாட்டணும் மாட்டணும். முதல்ல இப்படி அடுத்த தெருக்காரங்க நம்ம தெருக்கு வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடணும்னா கிழவி. ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா போடணும், கண்டிப்பா போடணும். நீ ஒருத்தி தான் கிழவி, நான் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு மண்டைய மண்டைய ஆட்டுத. சரி டி, அது இருக்கட்டும். நேத்திக்கு வச்ச பழைய கறி குழம்பு இருக்கு, நீ அதை எப்போ எடுத்து தருவ? தந்தேன்னா நான் வீட்டுக்கு போயிருவேன். அதான பார்த்தேன். அப்ப இம்புட்டு நேரம் அந்த கறி குழம்புக்காண்டி தான் மண்டைய மண்டைய ஆட்டினியோ. கறி குழம்பு கிடையாது, ஒண்ணு கிடையாது. நான் எல்லாத்தையும் வலிச்சு நாய்க்கு போட போறேன். போங்க இங்க இருந்து, என் வீட்ல இருந்து எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போங்க. போடி போ, உன் வீடு இல்ல இன்னொரு வீடு. இவளே நடுத்தெருவுல உட்கார்ந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போடுமா? சரியான பைத்தியமா இருப்பா போல இவ. இவ்ளோ நேரம் உட்கார்ந்து மண்டைய மண்டைய ஆடினது வம்பா போச்சே. சரியான பைத்தியம். நடுத்தெருவுல உட்கார்ந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போங்க. ஏதோ தெரு ஃபுல்லா அவளுக்கு சொந்தம் நினைச்சுக்கிட்டு இருக்கா போல. பைத்தியமா? இவ்ளோ நேரம் இந்த கிழவி ஊமையா இருந்து மண்டைய மண்டைய ஆட்டிட்டு கறி குழம்பு இல்லைன்னது என்னை பைத்தியம்னு சொல்லிட்டு போறா பாரு. ஆமாட்டி ஆமா, வீடு என்குள்ளதான், வீடு வாசல் என்குள்ளதான், தெருவு என்குள்ளதான், எல்லாம் என் வீட்டோட தான் சேரும் பாத்துக்கோங்க. எனக்கு தனியாவே இருந்துக்க தெரியும். எனக்கு யாரும் தேவையில்லை. யார நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க.
இவ என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்கா?
அதானே, ஏவ என்ன விஷயமா? வாங்க தே வாங்க, ரெண்டு பேரும். நான் இங்க வந்ததே பார்க்கல. வாங்க உள்ள வாங்க, வந்து உட்காருங்க. வந்து உட்காரதெல்லாம் இருக்கட்டும், என்னத்துக்கு கண்ணை கசக்கிட்டு இருந்த நீ? நான் ஒண்ணும் அழவே இல்லையே தே.
ஏப்ல அழலையாம்ல அழல, எங்களுக்கு என்ன கண்ணா தெரியாது? கண்ணை பாரு, சுத்தி எப்படி செவந்து போய் இருக்குன்னு. நாங்க வர்றதுக்கு முன்னாடி அழுதுகிட்டு இருந்தா நாங்க அதை பார்த்தோமே.
அப்ப பாத்துட்டியலோ, இதுக்கு மேல மறைக்க முடியாது. ஆமா ஆமா, என்ன விஷயம் சொல்லு. நீ நீலாம்பரி அக்காக்கு போன போட்டியா, உன் குரலே சரியில்லை, அவளை என்னன்னு போய் பாருன்னு என்கிட்ட சொன்னாவோ. அதான் நாங்களும் வந்தோம். ஆனா வந்து பார்த்தா நீ அழுதுகிட்டு இருக்க. என்னதான் விஷயம், என்ன ஆச்சு சொல்லு. அடடே, நீலாம்பரி அத்தை தான் உங்ககிட்ட சொன்னாவளோ? அப்போ நான் சும்மா மனசே சரியில்லைன்னு போட்டு பேசினேன், அதுக்கு உங்களை போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டாவளோ?
ஆமாப்ல ஆமா, அவளும் வந்திருப்பாவோ. அவ வீட்டுல அவ அத்தை அவ மைனிலாம் வந்து இருக்கு, வேலை நிறைய இருக்கு பாரு, அதனாலதான் என்னால இப்ப வர முடியல. நீங்க போய் பாருங்க, நான் சாயந்தரமா போய் வந்து பாக்கேன்னாவோ.
ஐயோ ஐயோ பாவம், அவ ஒண்ணு வேலையெல்லாம் விட்டுட்டு வர வேண்டாம், அப்படி ஒண்ணும் முக்கியமான விஷயம் கிடையாது. நான் சும்மா மனசு சரியில்லைன்னு அந்த அக்காட்ட போட்டு பேசினேன், வேற ஒண்ணும் இல்லக்கா. என் வீட்ல ஒரு முழு மாடு இருக்கு பாத்தீங்களா, நான் கெட்டிட்டு வந்த முழு மாடு.
ஆ ராமு, அவன் என்ன செஞ்சான்? அவன் ஒண்ணும் செய்ய மாட்டானே, அவன் தங்கமான பையனாச்சே.
தங்கமான பையனா? தங்கமான பையன் வாயில இருந்து கேட்டு விட்டுற போறேன். சும்மா இருங்க. நேத்து என்ன செஞ்சேன் தெரியுமா? அந்த லூசு குடிச்சிட்டு 11 மணிக்கு தெரு வழியா வந்திருக்கான். அவன் ஃப்ரெண்டோட சேர்த்து அவனு எவனோ பார்ட்டி வச்சிருக்கானோ, என்கிட்ட சாப்பிட தான் போறேன்ட்டு போனா பார்த்தா நல்லா ஊத்திட்டு வந்திருக்கான். அதுவும் சும்மா வரல, கேட்டீங்களா? ரோடோடி வர்ற வழியெல்லாம் எல்லா பொம்பளையும் வம்பிழுத்துட்டு வந்திருக்கான். என்ன பிள்ளை சொல்லுது? உண்மையாவா? அந்த பையன் அப்படிப்பட்ட பையன் கிடையாது. அவன் அப்படிலாம் செய்யவே மாட்டேனே. என்னால நம்பவே முடியலையே. என்னால தான் நம்ப முடியல, ஆனா நடந்துருச்சு. வேற என்ன செய்ய? சவகாசம் சரியில்லைன்னா எல்லாம் நடக்கும். அவன் வேணும்னு பண்ணல, ஆனா அவனு கூட இருந்தானோ பாத்தீங்களா, அவனு ஃப்ரெண்ட் வந்து ஏமாத்தி இப்படி சூசுன்னு சொல்லி கொடுத்திருக்கானுவோ.
அதெல்லாம் என்ன ஃப்ரெண்டு? முதல்ல அந்த ஃப்ரெண்டெல்லாம் அவனை கட் பண்ண சொல்லி. இந்த மாதிரி விஷயத்துலயுமா ஏமாத்தி விளையாட்டுத்தனமா பண்ணுவாங்க? இதுவே ஒரு பழக்கமாயிட்டா என்ன செய்ய?
அதான் என் கவலையே, அதை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாம நானும் அவன்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் சவகாசத்தெல்லாம் கட் பண்ணுன்னு. அவனும் சரின்னு இருக்கான். கேட்டு நீ அவனை சும்மாவா விட்ட? நல்லா விடுவனே. என்னை யாருன்னு நினைச்சீங்க? காலையில அவனுக்கு தெளிஞ்சதும் விளக்குமாறு பிய்ய பிய்ய அடி நொறுக்கி இருக்கேன். அங்க உடம்பு வலி தாங்காம வெண்ணி வச்சு குளிச்சிட்டு மருந்து தடவிட்டு படுத்து கிடக்கான்.
எவ்வளோ? ஐயோ பாவம், அதுக்குன்னு ரொம்ப கிம்ப அடிச்சிட்டியோ? ஐயோ பாவம், எங்க அவன்?
ரூம்ல தான் படுத்து கிடக்கான். நானும் கோவத்துல அடிச்சிட்டேன். அப்புறம் மனசே சரியில்லை கேட்டீங்களா? வேற என்னை என்ன செய்ய சொல்லுதிய? அடுத்த ஆளு பார்த்து நம்மள கேள்வி கேட்கற அளவுக்கு வச்சுட்டான் பாத்தீங்களா? இந்த சௌந்தரியத்தை வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் சொல்லுச்சு தெரியுமா?
என்னது, சௌந்தர்யா வீட்டுக்கு வந்து கத்துனாளா? அப்படி என்னட்டி சொன்னாவா?
இந்த பைத்தியத்துக்கு வேற வேலை சொல்லியே இல்ல போல. வீட்ல புருஷன் குழந்தையெல்லாம் பார்க்க மாட்டாளோ? பொழுதன்னைக்கு தெருல தாண்டி கிடக்கா. இப்ப நாங்க வரும்போது என்கிட்ட வம்பிழுக்கா. அவெல்லாம் சண்டை போடுதானே, அவெல்லாம் ஒரு மனுஷியா மதிக்க பாத்தியா நீ? நம்ம வீடு எருமை மாடு மேலயும் தப்பு இருக்குது. வேற நம்மள என்ன பண்ண சொல்லுவியே? இவன் அந்த சௌந்தர்யத்திட்ட கேட்டிருக்கான், என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கியே, என்னைய பிடிச்சிருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம அவட்ட என்னமோ நம்பர் கிம்பர்லாம் வேற வேணுமான்னு கேட்டிருக்கான். அப்ப இவனுக்கு கொழுப்பு தானே.
அடடே, அப்ப சரிதான்டி, அப்ப சரிதான். அப்ப நீ விளக்குமாறு பிய்ய பிய்ய அடிச்சதுல ஒரு தப்பும் இல்ல, கேட்டியா?
சரிடி, அதுக்குன்னு நீ அதையெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு இருக்காத. அவன் எப்போதும் அப்படி பண்ணதுமே கிடையாதுல. ஏதோ நேத்து ஒரு நாள் அப்படி ஆயிப்போச்சு, மன்னிச்சு விடு. வேற என்ன செய்ய சொல்லுத?
ஆமா ஆமா பூச்சிமா, பிளாக்கி சொல்லுத மாதிரி சில சமயம் எல்லாம் பொறுத்து தான் போகணும். எல்லாத்துக்கும் நம்ம தடலடியா முடிவெடுக்க முடியாதுல்ல. இவன் எப்போதும் அப்படி பண்ணது இல்லைல்ல, இந்த டைம் தானே பண்ணிட்டான், ஒரு டைம் மன்னிச்சு விடு. வேற என்ன செய்ய சொல்லுத? கெட்ட பேர் ஒரு நிமிஷத்துல எடுத்துடலாம், நல்ல பேர் எடுக்க தான் கஷ்டம். புருஷன் இப்படி ஒரு நாள்ல இப்படி ஆயிட்டானே, எனக்கு அதான் வருத்தமா இருக்கு.
ஆமாட்டி, என்ன செய்ய சொல்லுவீங்க? இருங்க, உட்கார கூட இல்ல, நின்னே பேசிக்கிட்டு இருக்கேன். நான் போய் காபி டீ ஏதோ போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நாங்க எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்திருக்கோம். நீ முதல்ல எடுத்து சாப்பிட்டியா? உன்னை பார்த்தாலே தெரியுது காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடல செய்யலன்னு. நான் எதுவும் சாப்பாடு கீப்பாடு கொண்டு வரட்டுமா வீட்ல இருந்து?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் டி, எனக்கு காலையில இருந்து மனசே சரியில்லையா, கிச்சன் பக்கமே போல. கேட்டீங்களா? கடையில தான் ஆர்டர் பண்ணி வாங்கணும் சாப்பாடு. ரெண்டு பேர் தானே, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்சம் கிடக்கு. ஏப்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றதுக்கு இல்லாம கடையில வாங்கி சாப்பிட்டிருக்கிய. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நாங்க கொண்டு வந்து தந்திருப்போம்ல.
ஆமாப்ல, பக்கத்துல நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? இனி எது ஒண்ணுனாலும் எங்கிட்ட போன் போட்டு சொல்லு. எது உடம்பு சரியில்லை செய்ய முடியலனாலும் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒத்தாசைக்கு நாங்கெல்லாம் இருக்கதானே செய்தோம். எங்கிட்ட கேளு, சரியா?
ஆ சரி டி, இதுக்கப்புறம் எது ஒண்ணா கண்டிப்பா போன போட்டு சொல்லுதேன். லட்டுக்கு அப்புறம் உங்க பிள்ளையெல்லாம் எங்க? உங்க பிள்ளையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அவளையும் கூட்டு வந்திருக்கலாம்ல.
ஏன் பிள்ளைல, அது இந்த சின்னவளுக்கு இப்போ ஸ்கூல் திறந்துட்டாவளா, அவ ஸ்கூலுக்கு போறா, அவனும் காலேஜ் போறானா, அதான் அவள வரவே முடியல. அடுத்த டைம் வரும்போது அவளை வேணா கூட்டு வரேன், சரியா?
சரி டி, அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா கூட்டு வாங்க. அப்ப நீலாம்பரி அக்கா பையனும் அந்த சின்ன பையனும் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்களா அண்ணே? இல்ல இல்ல, அந்த சின்ன பையன் சுதாகர் தானே, அந்த பையன் இன்னும் போல. அவன் இந்த டைம் யூகேஜி முடிச்சு அடுத்து ஒண்ணாம் கிளாஸ் போறாவுல்ல. அந்த அக்கா ஏதோ வேற ஏதோ ஸ்கூல்ல சேர்க்கணும்னாவோ, அதனால இன்னும் அனுப்பாம இருக்காவோ. ஃபீஸ் கீஸ் அது இதுன்னு பேசிக்கிட்டு கிடக்காவோ, என்ன ஏதுன்னு தெரியல.
அப்படியா? அப்ப சுதாகர் பையன் இன்னும் ஸ்கூலுக்கு போகலன்னா வேற ஸ்கூல் சேர்க்கறதுனால இன்னும் அனுப்பாம இருப்பாவோ.
ஆமாட்டி ஆமா, அதான் அந்த அக்கா சொல்லுச்சு.
ஏட்டி, நானுமே என் மவள் இந்த வருஷம் ஸ்கூலு மாத்திரலான்னு நினைச்சேன் கேட்டியா. அதுக்கப்புறம் சரி என்னத்தை அது இதுன்னு அலைச்சலா இருந்ததா, அதனால ஒன்றும் செய்யல. இந்த அக்காட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும். ஒருவேளை வேற ஸ்கூலுகளும் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த வருஷமாவது அந்த பிள்ளைய வேற ஸ்கூல் மாத்தி போடணும். இந்த ஸ்கூல் சரியில்லை கேட்டியா, இப்போ என் மாவா படிக்கிற ஸ்கூலு.
அப்படியாட்டி வா, அப்ப போற வழியில அந்த அக்கா வீட்டுக்கு ஒரு எட்டி எட்டி பார்த்துட்டு போவோம். ஏப்ல, நீயும் வாரி எங்க கூட, அப்படியே காத்தாட வெளியில போயிட்டு வருவோம். வீட்டுக்குள்ளே இருந்தேன்னா இப்படிதான் பல சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கும். வா, வெளியில செத்த நேரம் போயிட்டு வருவோமா? இல்ல தே, நாளைக்கு வாரேன். இன்னைக்கு ராம் வேற வீட்ல இருக்காம்ல, ஐயோ பாவம், அடிலாம் வேற என்கிட்ட வாங்கியிருக்கான், என்ன ஏதுன்னு பாக்க. நாளைக்கு அவன் ஆபீஸ் போயிருவான், நாளைக்கு வாரேன் அங்கோட்டோடி.
அப்படிங்கியா? அதுவும் சரிதான். பாசத்தை பாருட்டி, என்னதான் சண்டை போட்டாலும் அவ ரெண்டு பேரும் பாசமா தான் இருக்காவோ. வா போவோம் அப்ப நம்ம ரெண்டு பேரும்.